கொண்ட கொண்ட போட்டாலுமே உன்னை
போமா என்ன பண்ணுறாளுவ?
அடி ஒருத்திக்கு ஒரு மகனே கோத்தாளுக்கு மருமகனே.
இந்த படத்துக்கு
அடி போக வேலை செய்யாதடி, எனக்கு மூடு வந்தா உன்னை கொண்டு போக ரூமுக்குள்ள.
இல்லையா? பவர் பேங்க
இந்த பாரு எங்க அண்ணன் ரொம்ப நேரம் உட்காந்துருக்கிறாரு.
பத்திரம் கொடுக்குறியா? எடுத்து வந்தியா?
3 பேர்த்துல யாரோ ஒருத்தனை செய். இந்த பாரு அவங்கள செஞ்சு முடிச்சுட்டு உள்ள விட்டு பண்ணிட்டு இருக்காரு பாரு, இவரை கூட்டு போய் செய்.
சார்ஜர் போயிடுச்சு.
இந்த பாரு என்னை கொஞ்சம் ஆட விடு, இல்ல பாட விடு, இல்ல யாரையோ போய்
ஏன்
போட
போடு.
மழை வந்துகிட்டே இருக்குடா.
ஆடி மழை வருதா? அதுதாண்டி ரொம்ப நல்லது.
ஏன்
அப்படி சில்லுன்னு இருக்கும், குளு குளுன்னு இருக்கும். நீ வந்தேன்னு வச்சுக்க, போட்டு போட்டு சூட்டை ஏத்திக்கலாம்.
காயுது எனக்கு
அடி ஒருத்திக்கு ஒரு மகன் கோத்தாளுக்கு மருமகன். இப்படிலாம் நெஞ்சில குத்திக்காத.
வாலிபால் மேட்சா?
கை வலிக்குதுடா.
ஏன்னு கேளு. உன்னை நான் தஞ்சாவூர் வந்த வரும்போது வேனில் கூட்டு வந்தேன்.
ம்
இப்படியே நெஞ்சில குத்திக்கிட்டே இருந்தேன். காலைல 108 ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸ் தான் கொண்டு போகணும்.
அப்பயாவது அந்த வண்டி போட சொல்லு.
ஏன்
இந்த வேன்ல இடமே பத்த மாட்டேங்குது, இடமே பத்த மாட்டேங்குது.
இந்த வேன்ல இடம் பத்தலையா? ஏய் நீ எல்லாம் உட்காந்து வந்தா கரெக்டா இருக்கும், படுத்துட்டு பொழந்துட்டு வந்தா எப்படி இடம் பத்தும்?
உன்ன மாதிரி புல்டோசர் பக்கத்துல உட்காந்தா எப்படி கிடக்கும்?
ஒருத்திக்கு ஒரு மகனே கோத்தாளுக்கு மருமகனே. போக வர ஏசாதடி, உன்னை கொண்டு போவ தஞ்சாவூர்.
சதீஷ், நீ என்ன ஊர் வேணா கூப்பிடு, நான் வரேன். தயவு செஞ்சு தஞ்சாவூர் மட்டும் கூப்பிடாத.
ஏன் ஏன் தஞ்சாவூர்ல உனக்கு என்ன வந்துருச்சு?
தஞ்சாவூர் வேணாம். அப்ப வேணா உங்க ஏய் கோத்தா ஊரு நெத்தனாங்கம்ம போவோமா?
ஏன் தஞ்சாவூர்ல வேணான்ற?
அங்கேயும் வேணாம், அங்கேயும் வேணாம், அங்கேயும் வேணாம், அடிச்சிருவான்.
அங்கேயும் வேணாம். இல்ல உங்க அப்பா ஊரு ஆண்டி மடம் போவோமா? அங்கேயும் வேணாம். நீ வேணா நம்ம லாட்ஜ் போட்டுமே வேளாங்கண்ணி போவோமா? மிரட்டு பத்தியா? இல்ல தங்கமான புள்ள, தரமான புள்ள, சுத்த பச்சை.
வேளாங்கண்ணில போய் சாமி கும்பிட கூப்பிடுறியா அந்த பிள்ளை?
ஏய் பத்தியா நீ ட்ரெஸ் அழுக்காக்குறியா?
அவ தான் துவைக்க போற நாளைக்கு.
துவைக்கிறது நானு.
ஏண்டி அவசாரி முண்டை, நீ தான் நான் காலைல போனோன்னு பொழந்து படுத்துற.
ஏண்டா
என் மாமியார் தான் பாவம், இந்த வயசான காலத்துல பெருசெல்லாம் தோச்சி போடுது.
இந்த வராரு.
சரி, நீ வீட்டுல சாமான் வளர்க்கறதே இல்லைல்ல?
யாரு நான் வீட்டுல ஜாமான் இழக்கணுமா? டேய் உனக்கு மரியாதை மசுர அவ்வளவுதான். இந்த பார், இந்த உலகத்துல சொல்றேன், என்னைக்குமே ஆம்பளை நாங்க தான் பெருசு.
சொட்டா எங்கடா? ஆ ஆ
என்ன பகச்சிக்காத, எங்களையும் பகச்சிக்காத.
ஆ ஏண்டா இல்லண்ணா
ஏன்னு கேளு, நாங்க இல்லைன்னு வச்சுக்க நாரி
போட.
உன் ஜாமான் நாரி போயிடும்.
ஏன் நீ என்ன எங்களுக்கு அப்ப சென்ட் அடிச்சுடுறியா வந்து?
செண்டெல்லாம் அடிக்க வேணாம்மா. இந்த பாரு, நாங்க செஞ்சாதாம்மா உங்க மலரும்.
ஆ வேற என்ன நாரி போயிருங்கிற? ஆட போடா என் புளிப்பு, இந்த புளிப்புலாம் இங்கே புளிச்சுட்டு இருக்காத.
என்னம்மா? சரி ஏமா?
ஏய் இந்த ஈரலோகத்தையும் நாங்க பொம்பளைங்க தான்டா பெருசு.
ஆமா உண்மைதாம்மா, உங்களுக்கு பெருசுதான் சாமான் சொல்ல நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எவ்வளவு பெருசா இருந்தாலும் இந்த சின்ன உளிதாம்மா நல்லா கரெக்டா இருக்கும்.
ஆ ஆ ஏய், நாங்க என்ன இருந்தாலும்
ஏன்னு கேளு, பெரிய ஒரு மலை ஒண்ணு இருக்கு.
ஏங்க சரி,
அந்த மலையே உடையிறது எதுமா?
எது?
உங்க உளிதாம்மா.
புலி. சரி,
ஆமா, அது மாதிரி நீங்க எவ்வளவு பெருசா இருந்தாலும் எங்க உளி இல்லைன்னா உங்க மலை வீணாத்தான் போகும், மக்கி வீணாத்தான் போகும்.
அட போயா, நீ என்ன எலிய கொண்டாலும் புளிய கொண்டாலும் சரி, இந்த புளி புளி இங்கே புளிக்காது.
என்னது? என்ன சொல்றமா?
தெரிஞ்சுக்க, நாங்க தான் பெருசு.
என்ன சொல்ல வர? என்ன சொல்ல வர?
ஏய், நான் தான் பெருசு.
ஆம்பளை நாங்க தான் பெருசு.
இதோ பாரு, பொம்பளை செஞ்சிருவேன்.
மழை வருது, போ, எங்கே போக முடியும்?
அம்மா
பொம்பளைங்க நாங்க தான் பெருசு.
இல்லை, பேஞ்சிட்டு இருக்கு.
இந்த பாரு, உங்களால செய்ய முடியாது, உங்களால தேங்காய் தான் உரிக்க முடியும்.
சரி, ரைட்டு.
செய்யணும்னா நாங்க தான் வரணும்.
எப்படி செய்வ நீ?
யாரு?
எப்படி செய்வ?
இந்த பாரு, நீ எப்ப எப்படி எப்படி சொல்றியோ அப்படி எப்படி எல்லாம் தெரிஞ்சு செஞ்சு தந்து போய்கிட்டே இருப்போம்.
எல்லாத்தையுமே நான் காத்தா தான் நீ செய்ய முடியும்.
ஏய், அதான் சொல்றேன்மா, நாங்க இல்லைன்னு வச்சுக்க உங்களுக்கு அங்க வேலையே இல்லை.
நாங்க இல்லன்னா உங்களுக்கு அங்க வேலை மசலே கிடையாது.
யார் சொன்னா?
சக்தி இல்லைன்னா சிவனே கிடையாது.
இந்த பாரு, சிவன் இல்லைன்னா சக்தியே கிடையாது.
யாரு சொன்னது? போயா.
சிவன் இருந்தாதான் சக்திக்கே வேலை.
ஆஹா, என்ன சக்திக்கு வேலை? நாங்க தானே செஞ்சுட்டு
அம்மா, இந்த சிவன் என்ன செய்வீங்க?
என்ன செய்வோம்?
நீங்க என்னதான் செஞ்சுக்கிட்டாலும் ஓப்பனா சொல்றேன், சப்பட்டையும் சப்பட்டையும் என்னதான் செஞ்சுக்கிட்டாலும் இந்த பாரு, ஒரு மசருக்கும் புண்ணியம் கிடையாது.
சரி, தெரிஞ்சுக்கிட்டாலும்
எங்களுடைய கொழுக்கட்டை வாழைப்பழம் உள்ள போனாதான் உங்களுக்கு நல்லா சுகமா இருக்கும்.
நாங்க எதுலதான் பெருசு தெரியுங்களா?
ஏய், எதுல பெருசு பெருசுனா என்ன பெருசு சொல்லுமா?
நாங்க எல்லாத்துலயுமே பெருசு. எதுல பெருசுன்னு கேக்குறீங்க? இந்த நின்னு பேசுற பாரு பூமாதேவி, நம்ம தான் கிடையாது. பொம்பளை யாரு?
பொம்பளை பொம்பளை சரி சொல்லு.
நாங்க தான் பெருசு. ஆறா பெருகி ஓடுறாலே கங்கா தேவி.
பொம்பளை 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 பொம்பளை
யாரு? காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி. இந்த மாதிரி சுடரடி ஜோதிலட்சுமி பொம்பளை.
பொம்பளை
புனையல் மாம மாரியம்மன், கொப்படை அம்மன்.
பொம்பளை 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 பொம்பளை.
உங்க அம்மா, உங்க அக்கா, டக்கு டக்குன்னு சொல்லியா? உங்க அம்மா, உங்க அக்கா, உங்க பொண்டாட்டி.
சொல்லு.
பொண்டாட்டி, உங்க சித்தி, உங்க சின்னம்மா, உங்க மாமியா, உங்க அண்ணன்.
பொம்பளை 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 பொம்பளை.
ஏய், தோத்து போனானா? அவள தோத்து போனானா? அவள தோத்து போனானா? ஏய், உங்க அம்மால வாயிலே வச்சு ஓத்துருவேன்.
ஏய், நீ என்ன சொன்ன? ஒரு நிமிஷம் தம்பி.
உன் வாயிலே வச்சு ஓத்துருவேன் தெரியுமா?
ஏய், ஏய்,
உன்னை சாவடிச்சிருவேன்.
நீ என்ன சொன்ன?
டேய், விடவையா?
காமாட்சிக்கும் பொம்பளை, மீனாட்சிக்கும் பொம்பளை, சரஸ்வதிக்கும் பொம்பளை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் TN Culture சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி தினம் தினம் புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.